அத்தியாயம் பனிரெண்டு. உள்முக விசாரம். பரசுராமன் இக்கதையை கேட்டு மனம் மகிழ்ந்தவனாக மேலும் ஸ்ரீ தத்த குருவிடம் பின்வருமாறு கேட்கின்றான்.
பகவானே, தாங்கள் கூறிய இந்த கதையில் அஷ்டாவக்ரரும் ஜனக மகாராஜனும் மேலும் என்ன விசாரங்களை பேசினார்கள் என்றும், அவர்களது விசாரங்களின் வாயிலாக ஆத்மாவை அனுபவமாக அறியக்கூடிய விஷயம் எதுவென்றும் தாங்கள் அடியேனுக்கு இன்னும் சற்று விரிவாக எடுத்துக் கூற வேண்டும். எனக்கு இன்னும் இதை பற்றி அறிய ஆவல் அதிகமாகின்றது. இதுவரை நான் இது போன்ற ஆத்ம ஞானத்தை பற்றி இவ்வளவு தெளிவாக கேட்டதில்லை. ஹே பகவானே, தங்களிடம் இது போன்ற ஆத்ம ஞான உபதேசங்களை பெறுவதற்கு நான் மிகுந்த பாக்கியம் செய்துள்ளேன். ஆத்மாவை அறியும் மார்க்கம் பரம பவித்திரமானது என்பதை அறியும் போது அந்த உன்னதமான வழியை தங்களிடம் கேட்டு அறிவது எனக்கு மிகுந்த ஆனந்தத்தை உண்டாக்குகின்றது. அந்த ஆத்ம அனுபவம் எனக்கும் சித்தியாக தாங்கள் கிருபை கூர்ந்து அருள் செய்யுங்கள்.
என்று வேண்டி நின்றான். பரசுராமன் இவ்வாறு கேட்டுக்கொண்டதை அடுத்து பரம பவித்திரமான ஆத்மாவை அகமுகமாக அனுபவத்தில் அறிய முடியும் என்பதை பகவான் ஸ்ரீ தத்தாத்ரேயர் கூறத் தொடங்கினார்.
மகாத்மாவான ஜனகர் யாது கூறினார் என்பதை மிகுந்த கவனமாக கேள். அதிசூக்ஷ்ம ரகசியங்களை நுண்ணிய அறிவினால் மட்டுமே எளிதாக அறிந்து கொள்ள முடியும். சாதாரணமாக கதை கேட்பது போன்று இதை கேட்பவர்களுக்கு இந்த ரகசியங்கள் விஷய ஞானம் போன்றே கருதப்படும். நுண்ணிய அறிவினால் விசாரித்து அறிய விரும்புபவர்களுக்கே ஆத்ம ரகசியம் வெளிப்படும். தபஸ்வினி சென்ற பிறகு அஷ்டாவக்கிரர் ஜனக மகாராஜனிடம் சென்று ராஜனை நோக்கி,
ஹே ராஜனே, விதேக நாடாளும் மன்னவா, தபஸ்வினி கூறியது எனக்கு ஓரளவுக்கு மட்டுமே புரிந்தது. இந்த ஆத்மாவை பற்றிய ஞானம் என்னிடம் இருந்தாலும் அதன் அனுபவம் எனக்கு சித்தியாகவில்லை. ஆகவே தாங்கள் இதை தெளிவாக இன்னும் எனக்கு விளக்க வேண்டும். தயாநிதியே, அறிய முடியாத அந்த ஆத்ம அனுபவத்தை நானும் அனுபவமாக அறிவது எவ்வாறு என்பதை கருணையுடன் வெளிப்படுத்த வேண்டும்.
என்றார். ஜனகராஜனும் அஷ்டாவக்ரரின் அதீத ஆர்வத்தை அறிந்து கொண்டு,
மகா மேன்மை பொருந்திய முனிபுத்திரரே, நான் கூறப்போவதைக் கேளும். இந்த சுத்த சிதாத்ம தத்துவம் எவ்விதத்திலும் அறிய முடியாததும் அன்று, எளிதில் அறியக்கூடியதும் அன்று. எவ்விதத்திலும் இதை அறிய முடியாது என்றால் குருவினால் மட்டும் எப்படி இதை கூற முடியும்? இந்த சித் தத்துவத்தை அனுபவமாக அறிய விரும்பும் ஜிக்னாசு முதலில் அதை அனுபவத்தில் அறிந்த ஒரு சர்க்குருவை சென்று சந்தித்து அவரது கருணையினால் இந்த தத்துவத்தை முழுவதுமாக அவரிடம் உபதேசம் பெற்று அதை அகமுகமாக தீர விசாரிப்பவனுக்கு அந்த சித்தை அனுபவமாக உணரக்கூடிய நிலை விரைவில் உண்டாகும்.
அந்த சுத்த சிதாத்ம தத்துவம் ஒரு வகையில் அறிவது சுலபமும் ஒரு வகையில் கஷ்டமுமாகும். அதாவது உள்முகமாக விசாரம் செய்பவனுக்கு சுலபமும் வெளிமுகமாக விசாரம் செய்பவனுக்கு கஷ்டமும் ஆகும். தனித்த நிரூபிக்க முடியாத இந்த தத்துவம் அறிய முடியாததாக இருந்தாலும் வேறு சில வழிமுறைகளில் நிரூபிக்கப்பட்டிருப்பதால் அறிய முடியும் என்பதுவும் உண்மையே. எளிமையாக விசாரத்தின் அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்க்கின்றவனுக்கு அவன் காணும் காட்சியிலிருந்து காண்பவனை உறுதி செய்யலாம். அதாவது காட்சியை எது காண்கின்றதோ அதுவே அது என்பதை அறிவாயாக. காண்பவள் இல்லை என்றால் அறியப்படும் பொருளும் இல்லை. இதைத்தான் எது காண்கின்றதோ அது அவ்விடவாகவே ஆகின்றது என்பதை சூக்ஷ்மமாக கவனித்து அறியப்பட வேண்டியது. தேவையற்ற குதர்க்கவாதங்களைக் கொண்டு மற்றவர்களுடன் வாதிடுவதினால் இதை அறிந்து கொள்ள முடியாது. அனுபவமற்ற மற்றவர்களிடம் இதை பற்றி அதிகம் பேசுவதையும் தவிர்க்கப்பட வேண்டும். தான் காணும் காட்சிகளையும் பொருட்களையும் காண்பவன் யார் என்பதை தன்னுடைய நுண்ணிய அறிவினால் விசாரணை செய்து அறிய வேண்டும். இவ்வாறு ஆராய்ந்து பார்க்கும் பொழுது பகலாக இருந்தாலும் இரவாக இருந்தாலும் புலன்களின் புரிதலினால் கண்களின் பார்வைக்கு ஆதாரமான வெளிச்சம் எங்கிருந்து வெளிப்பட்டு இந்த உலகத்தை கண்கள் காண்கின்றது என்பதை அறிபவனுக்கு அந்த ஒளி மட்டுமே காட்சிகள், அதாவது பொருட்கள் அனைத்தையும் விளக்குகின்ற வெளிச்சமாக இருப்பதினால் அந்த வெளிச்சத்தில் காட்சியாக, அதாவது பொருட்களாக விளங்குகின்ற அனைத்தையும் நீக்கி பார்த்தால் இத்தனை காட்சிகளுக்கும் ஆதாரமான அந்த வெளிச்சம் சித் என்ற அந்த சிதாகாசத்தின் வெளிப்பாடு என்பதை அறிந்து கொள்ள முடியும்.
இவ்வாறு சுயப்பிரகாசமாக ஒளிரக்கூடிய ஒளியான சித் சக்திதான் சுத்த சிதாத்ம தத்துவம் என்பதை நீர் அறிவீராக. அறியப்படுகின்ற பொருள்கள் தாமாக விளங்கக்கூடிய தன்மையற்றதால் அவைகள் அறிபவளாக இருக்க முடியாது. ஆகவே அறிபவள் அறியப்படு பொருளிலிருந்து வேறாக இருப்பதால் இந்த சித்தினாலேயே, அதாவது அறிவினாலேயே அறியப்படு பொருள்கள் அறியப்படுகின்றனவே அன்றி வேறு எந்த வகையிலும் இந்த பொருள்களை காட்சிகளை அறிந்து கொள்ள முடியாது. பலவிதமான உருவங்களில் காட்சியாக அறியப்படுகின்ற பொருள்களை அறிபவளே அந்த அறிவு சித் ஆகும். அறியப்படு பொருள்களின் அந்தந்த பல பெயர்களுக்கும் உருவங்களுக்கும் ஏற்றவாறு அறிபவள் பலவாக ஒருபொழுதும் மாறுவதில்லை. அத்தகைய நாமரூப பேதங்கள் அனைத்துமே அறியப்படு பொருள்களில் மட்டுமே உள்ளனவே என்று அறிபவளிடத்தில் எந்த பேதமையும் கிடையாது. அதாவது அந்த சித்திடம் எந்த வேறுபாடும் கிடையாது. காணும் பொருள்களின், அதாவது காட்சிகளின் உருவங்களின் தன்மையை பொறுத்து பேதங்கள் விளங்குகின்றன. ஆனால் உருவமற்ற அறிபவளிடத்தில் ஒருபோதும் பேதங்கள் இல்லை. எவ்வாறு முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்று மட்டுமே இருந்தாலும் அதன் வாயிலாக காணப்படுகின்ற அனைத்துமே பலவாறான பிரதிபிம்பங்களாக அந்த ஒரே கண்ணாடியின் மூலமாகவே காட்டப்படுகின்றன.
அவ்வாறே சித், அதாவது அறிவு ஒன்று மட்டுமே இருந்தாலும் அதன் வாயிலாக காணப்படுகின்ற அனைத்துமே பலவாறான பிரதிபிம்பங்களாக அந்த ஒரே சித்தின், அதாவது அறிவின் மூலமாகவே காட்டப்படுகின்றன. இவ்வாறு அந்த அறிவுக்கு வேறாக அறியப்படுகின்ற பொருள்களை இதுவல்ல இதுவல்ல என்று நீக்கி உற்று உள்நோக்கி பார்த்தோமானால் அதை அறிபவளை அறியலாமே தவிர மற்ற பொருள்களை அறிவது போன்று இந்த சித்தை அறிய முடியாது. ஏனென்றால் அந்த சித்தானவள் அறிகின்றவனுடைய சொரூபமாகவே இருக்கின்றதனால் அறியப்பட அவளுக்கு வேறாக ஒன்றுமே இல்லை. அஷ்டாவக்ரரே, உமது சொரூபத்தை விசாரித்து பாரும். நீர் இந்த உடல் அல்ல, பிராணன் அல்ல, மனமல்ல. இவைகள் அனைத்துமே பல பேதமைகளுடன் கூடிய நிலையற்ற தன்மை கொண்டதினால் நிச்சயம் சித்தாக இருக்க முடியாது. எந்த ஒரு காரணத்தினாலும் மாற்றத்திற்கு உட்படாத நிலையான அகம் என்ற எண்ணத்தை கைவிடாத சித்தானவள் நிறைந்து இருக்கின்றாளோ அவளே யாவற்றையும் அறிபவள். அஷ்டாவக்ரரே, உண்மையில் அவள்தான் நீர். இதுவரை நான் கூறியது கற்பனை என்று. அனுபவித்து அறியக்கூடிய ஆழமான அரிய உண்மை நிலையை அனுபவமாக உள்ளே திரும்பி அகக்கண்களால் அந்த ஆத்மாவை பார்வையிடும். இதை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று அலட்சியம் காட்டாமல் உத்தம புத்திமான்கள் உபதேச காலத்திலேயே தங்கள் ஆத்மஸ்வரூபத்தை பார்த்து கொள்வார்கள்.
அவ்வாறு பார்க்க கூறியது உங்களது புறக்கண்களான இந்த ஊனக்கண்களைக் கொண்டு அல்ல. சற்றே திரும்பி உங்கள் உள்ளே கனவு காட்சிகளை பார்க்கின்ற அகக்கண்களைக் கொண்டு பார்க்கும்படி கூறினேன். எவ்வாறு அகக்கண்களைக் கொண்டு உள்ளே திரும்பி பார்க்க முடியும் என்பதை பற்றி இனியும் கூறுகின்றேன், கவனமாக கேளுங்கள் முனிபுத்திரரே.
என்று ஜனகர் பின்வருமாறு கூறத் தொடங்கினார்.
அஷ்டாவக்ரரே, கண்களின் திரும்புதல் எவ்விதமென்றால், ஒரு பொருளை பார்க்க வேண்டுமென்றால் அதற்கு முன்பு பார்த்து கொண்டிருந்த பொருளிலிருந்து மனதை திருப்புவதுடன் மட்டும் இல்லாமல் இனி பார்க்கப் போகின்ற பொருளுடன் மனதை கொண்டு சென்று அதனுடன் ஒன்றினால்தான் அந்த பொருள் பார்க்கின்றவனுக்கு இன்னது என்று புலப்படும். மனம் அந்த பொருளுடன் ஒன்று சேராமல் அங்கு காட்சி தோன்றாது. இதுபோன்றே மனம் கலவாத போது காதும் கேட்பதில்லை, உடலும் உணர்வதில்லை. அதாவது மனமின்றி எந்த புலன்களும் எதையும் அறிய முடியாது. மேலும் மனதிடத்தில் உண்டாகும் சுகமும் துக்கமும் மனதின் கலப்பாலேயே உண்டாகின்றது. மனம் எதை பற்றி கொண்டுள்ளதோ அதிலிருந்து விடுபட்டு திரும்பாமல் மற்ற எந்த ஒன்றையும் அறிய முடியாது. அதுபோலவே மனம் ஒரு பொருளை பார்க்க விரும்பினால் அப்பொருளிடம் ஆசை உண்டாக வேண்டும். அப்பொழுதுதான் ஏற்கனவே பற்றி கொண்டிருக்கின்ற ஒன்றை விட்டுவிட்டு புதிய பொருளை விரும்பி அதை பற்றுவதனாலேயே மனம் திரும்ப முயற்சிக்கின்றது. அத்துடன் அது ஏற்கனவே பற்றி கொண்டிருந்த பொருளிடமிருந்து விடுபட்டு மனதை இந்த பொருளுக்கு திருப்பவும் முடிகின்றது.
ஆக மனம் இரண்டு காட்சிகளை ஒரே சமயத்தில் பற்றிக் கொள்ளாது.
உதாரணமாக, ஒரே காட்சியில் ஒரு பறவையையும் ஒரு மரத்தையும் ஒன்றாக கண்டாலும் மனம் உடனே ஆராய்ந்து அது ஒரு காகம் என்றும் அந்த மரம் ஒரு தென்னை மரம் என்றும் பிரித்தே அறிந்து கொள்ளும். காரணம், மனதின் முற்பதிவுகளை பொறுத்தே அவைகளை இவ்வாறு பிரித்து அறிந்து கொள்ளும். மனம். குறிப்பு: ரகசியம் வெளிப்படுத்தப்படுகின்றது. மனம் என்பது ஜீவனாகும். ஆம், இந்த ஜீவன் ஆத்மஸ்வரூபத்தின் பிரதிபிம்பிக்கின்ற ஓர் அதிசய சக்தி என்பதை அறியாததினால் அகங்காரத்தின் உச்சத்தில் தன்னை நான் என்று சதா பிரகடனப்படுத்திக் கொண்டு இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஜீவனின் சூட்சும சரீரம்தான் கண்ணுக்கு தெரியாத மனம். எண்ணங்களாக தோன்றுகின்ற நினைவுகளையெல்லாம் நீக்கி பார்க்கின்ற பொழுது தனியாக மனம் என்று ஒன்று இல்லை. சம்ஸ்காரங்களாக காரணதேகத்தில் பதித்து கொண்ட நினைவுகளின் சொரூபமே மனம். இந்த நினைவுகளாலேயே இந்த உலகை படைத்து கொண்டு இதனுடன் ஒன்றி நான் படித்தவன், நான் பணக்காரன், நான் சிவபக்தன், நான் சக்தி உபாசகன், நான் சேவை செய்கின்றவன், நான் பொறுக்கி, நான் அப்பாவி, மந்திரி, பக்தன், ஞானி, யோகி என்று பலவாறாக தன்னை கற்பனை செய்து கொண்டு அதிலேயே சிக்கிக்கொண்டு நினைவுகளின் பதிவுகளிலிருந்து வெளியே வர மறுக்கின்றது. இந்த மனம் ஆத்மஸ்வரூபத்திலிருந்து வெளியே வந்ததினால் இந்த உலகம் உண்மையாக தெரிகின்றது. இதே மனம் மீண்டும் திரும்பி அந்த ஆத்மாவுடன் சென்று ஒன்றாக ஒடுங்கினால் இனி மனதிற்கு இந்த உலகம் தனக்கு வேறாக தெரியாது. அதாவது அனைத்தையும் அறிவு இந்த மனதின் மூலம் பிரகாசிப்பதினால் அந்த பிரகாசத்திற்கு காரணமான மூலத்தை மனம் அடையும் போது தன்னை பற்றிய தவறான பதிவுகள் நீங்கி நான் ஆத்மா என்ற உண்மை நிலைக்கு வந்து தன் சொரூபத்தில் நின்றுவிடும்.
அதன் பிறகு இருமைகளற்ற எந்த பேதங்களுமின்றி தன்னில் தானாய் சொரூபத்தில் இந்த ஸ்தூல உடல் இருக்கின்றவரை இந்த பூமியில் இருந்துவிட்டு அதன் பிறகு எங்கும் எதிலும் எப்பொழுதும் இருக்கின்ற சுத்த புத்த முக்த சுயம் பிரகாச ஆத்மாவாக பிரகாசித்துக் கொண்டிருக்கும். இந்த நிலையை அடையத்தான் அநேக ஜனங்கள் பாதை தெரியாமல் பல மதங்களை உருவாக்கி கொண்டு அலைகின்றார்கள். தன்னை அறிய ஆர்வம் இல்லாமலும் தன்னை அறியும் ஆர்வம் வந்தாலும் எப்படி அதை அறிவது என்று தெரியாமல் இறைவனை தேடுகின்றனர். அத்துடன் இவர்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கின்ற ஒரு கருவியாக மட்டுமே அவர்களது கடவுளை காண்கின்றனர். மேலும் பலவிதமான சாதனைகளை பிடித்துக்கொண்டு பூஜை, ஜபம், பிராணாயாமம், யோகா, உபாசனை, கர்மங்கள் என மனதை சுத்தி செய்யாமல் அந்த சாதனைகளையே தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு அதிலேயே இது உயர்ந்தது, இது தாழ்ந்தது, ஞானம் எனக்கு வராது, பக்தி எனக்கு போதும், யோகா மட்டுமே சிறந்தது, இறை நாமத்திற்கு நிகர் எதுவுமில்லை, என்றவாறு பலவிதமான அறியாமைகளை வளர்த்து கொண்டு சித்த சுத்திக்காக மட்டுமே இந்த சாதனைகள் என்பதை கூட ஏற்றுக்கொள்ள மனமின்றி தன் மனம் போன போக்கில் போய்க் கொண்டிருக்கின்றார்கள். இதை சுட்டிக்காட்டத்தான் சத்குருவும் சாஸ்திரமும் தேவைப்படுகின்றது. இப்படிப்பட்ட மனதின் வெளிமுக பார்வையில் மனமானது இரண்டு நிலைகளில் செயல்படுகின்றது. அவைகளில் ஒன்று பார்த்து அறிதல், மற்றொன்று திரும்பி அறிதல் என்ற இரு நிலைகளாகும். மனதின் இந்த இருமைத்தன்மையே பொருளை காட்சிப்படுத்துகின்றது. ஆனால் ஆத்மஸ்வரூபத்தை அறிய வேண்டுமானால் மற்ற வெளிப்பொருள்களை பற்றியுள்ள மனதை அதிலிருந்து விடுவித்து உள்முகமாக திருப்புதல் மட்டுமே செய்தால் போதுமானது.
அவ்வாறு திருப்பிவிடப்பட்ட மனம் அகமுகமாக திரும்பியவுடன் அங்கே பற்றிக்கொள்ள ஏகவஸ்துவான சிதாத்மாலைத் தவிர பேதமை கொண்ட இருமைகள் இல்லாத காரணத்தினால் இத்தனை காலம் அறியாமல் இருந்ததன் மூலத்தை உணர்ந்து அந்த சிதாத்மாவுடன் தன்னை கரைத்து கொள்கின்றது. இனி மனதிற்கு வேலை இல்லை, இருப்பது அந்த சித் மட்டுமே என்பதனால் இவ்வளவு காலமும் வெளிப்பொருட்களை பார்த்து அவைகளை தனக்கு வேறாக எண்ணி மயங்கிக் கொண்டிருந்த மனம் அதிலிருந்து விடுபட்டு உள்முகமாகிவிட்டதால் காண்பவன், காட்சி, காணப்படுபவைகள் அனைத்தும் அந்த அறிவுக்கு வேறாக இல்லை என அறிந்து அந்த ஆத்மாவின் முன்னால் செயலற்று போகின்றது. ஆனால் இதை செய்யாமல் சதா வெளி விஷயங்களில் அலைபாய்கின்ற மனமானது உள்ளே திரும்பி பார்க்காத வரை சித்தை அறிவதற்கு பெரும் தடையாக இருக்கின்றது. ஆகவே மனதிற்கு அதன் உண்மை சொரூபத்தை காட்டிக் கொடுக்க வேண்டும். அப்போது மட்டும்தான் மனமடங்கும். அது எவ்வாறு எனில், கண்ணாடி முன்னால் நின்று பிரதிபிம்பத்தை மட்டும் பார்த்து பழகி வந்தவன் அந்த பிம்பத்தை காட்டும் கண்ணாடியை அடையாளம் கண்டு கொண்டவுடன் அந்த கண்ணாடியில் இதுநாள் வரை பார்த்த பிம்பம் தன்னுடைய பொய்யான பிரதிபிம்பம் என்பதை அறிவது போன்று, சித்தை அறிந்து கொண்டவனுக்கு இதுநாள் வரை பார்த்த இந்த உலகம் அதனுடைய பிரதிபிம்பம் என்றும் அது பொய்யானது என்றும் உண்மை வழங்கும். அவ்வாறு தன் உண்மை சொரூபத்தை அறிந்தவன் வெளிவிவகாரங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் அதைக் கண்டு மயங்கவோ ஆசைப்படவோ செய்யாமல் தன் சொரூப இருப்பில் எப்பொழுதும் ஆனந்தமாக இருப்பான். புறக்கண்களால் வெளி விஷயங்களைக் கண்டு மயங்கிய மனம் அகக்கண்ணால் ஆத்மாவை அறிந்து அமைதியடையும்.
இந்த விஷயத்தில் அற்ப மனம் ஆத்மாவை அறிய முடியுமா? மேலும் உடல், மனம், புத்தி போன்ற அனைத்தையும் இல்லை இல்லை என்று நேதி நேதி என்று விலக்கிவிட்டால் மட்டுமே ஆத்மாவை அறிய முடியும் என்பதை வெளிமுகமாக விசாரித்து அற்ப மனதினால் ஆத்மாவை அறிய முடியாது என்ற எண்ணத்தில் மகா பண்டிதர்களில் பெரும்பாலானவர்கள் ஆத்ம ரகசியத்தை நேரடி அனுபவமாக அறியாமலேயே ஆத்மாவை பற்றி அதிகம் பேசிக்கொண்டு அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருப்பார்கள். அவ்வாறே ஒரு கண்ணாடியில் பிம்பம் மாத்திரமல்ல, ஆகாசமும் அங்கு காணப்படுகின்றது என்பதை அனைவரும் அறிந்ததே. பிரதிபிம்பிக்கின்ற பிம்பத்தை மட்டும் கவனிப்பவனுக்கு ஆகாசத்தில் வெளியில் கண்ணாடி இருப்பதை கண்டுகொள்ள முடிவதில்லை.
ஆகாசம், வெளி, கண்ணாடி முழுவதும் வியாபித்துள்ளது. ஆகாசத்தை அறிய பிம்பங்களிடமிருந்து பார்வையை மட்டும் திருப்பினால் போதுமானது. இதுவரை ஆகாசத்தை அறிய விடாமல் தடுத்து கொண்டிருந்தது பிம்பங்களே என்பதினால் பிம்பங்களிடமிருந்து பார்வையை திரும்புதல் மட்டுமே ஆகாசத்தை காட்டுகின்றது. அதுபோலவே சித்தானவள் ஆகாசத்தை போன்று எங்கும் எதிலும் எல்லா காலத்திலும் பரந்து விரிந்து வியாபித்து இருக்கின்றாள். அவள் இல்லாத இடமே இல்லை. அவளே வெளியாக மனதிலும் நிரம்பியுள்ளாள். எனவே வெளிப்பொருட்களிடமிருந்து மனதை திருப்புதல் மட்டுமே சித்தை காட்டுகின்றது. ஒரு பானையில் நிரப்பி வைக்கப்பட்ட தானியங்களை வெளியே எடுத்துவிட்டால் அந்த பானையில் எப்பொழுதும் இருக்கின்ற ஆகாசம் அகப்படும். அதுபோன்று மனதில் நிரப்பி வைக்கப்பட்ட விஷய சுகங்களை வெளியே எடுத்துவிட்டால் அந்த மனதில் எப்பொழுதும் இருக்கின்ற சித் அகப்படும். சித்தின்றி எதுவும் இல்லை. சித்தை அறிந்த மனமானது தன் உண்மை நிலையும் அதுதான் என்று அமைதியடைந்து விடுகின்றது. இப்படிப்பட்ட மனதின் உண்மை அமைதியையே சாந்தி, சமாதி, மௌனம், மோட்சம் என்று பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றது.
குறிப்பு: அறிபவள் சித் இல்லை என்றால் அறியப்படும் பொருளும் மனமும் இல்லை. இதைத்தான் எது காண்கிறதோ அது அவ்வடிவாகவே ஆகின்றது என்பதை சூக்ஷ்மமாக கவனித்து அறியப்பட வேண்டியது அவசியம் என்று ஏற்கனவே கூறப்பட்டது. எதுவரையில் மனது தூய்மையாக மாறவில்லையோ அதுவரையில் ஆத்ம ஞானம் எப்படி உண்டாகும்? மனம் தூய்மையாக இருந்தால் ஆத்ம ஞானம் ஏன் எளிதில் உண்டாகாது? எல்லா சாதனங்களும் முடிவில் சித்த சுத்தியை மட்டுமே உண்டாக்குகின்றது. ஆகவே சித்த சுத்தி நடைபெற தேவையான சாதனை எதுவோ அதுவே உண்மையில் சாதனை என்று கூறப்படுகின்றது. அது புறத்தில் நாட்டம் கொண்ட மனம் வெளி விஷயங்களிலிருந்து விடுபட்டு உள்ளே திரும்புவது மட்டும்தான். அது மட்டும்தான் ஆத்மாவை அனுபவமாக அறிவதற்கான மிக முக்கியமான சாதனம் என்று அறிய வேண்டும். இதை விடுத்து எண்ணங்களுடன் எப்பொழுதும் நான் நான் என்று எது வெளிப்படுகின்றதோ அது தூய்மையாகாத மனம் எனப்படுகின்றது. மனதில் தோன்றுகின்ற பலவிதமான எண்ணங்களை கொண்ட நினைவுகளுக்கெல்லாம் தலையாய முதல் நினைவு இந்த நான் என்ற முதல் நினைவே ஆகும். இதற்கு பிறகுதான் மற்ற நினைவுகளெல்லாம் தோன்றுகின்றன. இந்த நான் என்ற நினைவை மனதினால் நீக்க முடியாது. காரணம், அதன் மூலமான ஆத்மாவிலிருந்து இந்த நான் வெளிப்படுவதால் இது தன்னையே, அதாவது மனம் அல்லது ஜீவன் என்று நினைத்து கொண்டு விடுகின்றது. அதனால் வெளிமுகமாக தன்னை நான் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற மனதை உள்முகமாக திருப்பிவிட்டு அந்த மூலத்தை கவனிக்க தொடங்கினால் அங்கு தூய அழிவாகிய ஆத்மாவை மட்டுமே கண்டு அதில் ஒடுங்குகின்ற மனமானது நான் என்ற தன்முனைப்பான அகங்காரத்தை இழந்து அந்த சித்தை மட்டுமே, அதாவது அறிவை மட்டுமே குறிப்பிடுகின்ற உண்மையான நானாக மாறிவிடுகின்றது. இவ்வாறு மனம் மாற மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை இது யாருக்கு உண்டானது என்று அகமுகமாக விசாரித்து அறிய முற்படும் போது எனக்கு என்று முதலில் தோன்றும். இதில் என்னையே நான் யார் என்று மேலும் விசாரிக்கும்போது அந்த நான் என்பது ஜீவன் என்று அடுத்து புரிய வரும். மீண்டும் அந்த ஜீவன் என்பவன் யார் என்று விசாரித்து அறிய முற்படும் போது அதுவும் நானே என்று மீண்டும் தன்னை வெளிப்படுத்தும்.
இவ்வாறு நான் நான் என்று கூறுகின்றவன் யார் என்று மேலும் மேலும் ஆராயும்போது அதுவே தன் சுய சொரூபம் என்பது தெரிய வரும். இவ்வாறு மனதை தீர விசாரிக்கும்போது தன்னைத் தவிர ஒன்றுமில்லை என்ற உண்மை புரிய வரும். ஆக ஜீவனாகிய தானே ஆத்மாவாகவும் ஆத்மாவிலிருந்து பிரதிபிம்பிக்கின்ற ஜீவனாகவும் இருப்பதை ஒன்றே என அறிய முடியும். இதுவே ஆத்ம ஞானம். இதை அனுபவிப்பதே ஆத்மானுபவம். இதுவே இறை தரிசனம். அதன் பிறகு இருப்பதெல்லாம் இறைவனே, அந்த இறைவனைத் தவிர வேறொன்றுமில்லை என்ற உண்மை வெளிப்படும். தன்னை அறியாமல் அந்த ஆத்மாவை அறிய முடியாது. ஆத்மா எது என்று தெரியாமல் இறைவனை அறிய முடியாது. இறைவனை அறியாமல் செய்கின்ற பூஜை, புனஸ்காரங்கள், கர்மங்கள், உபாசனைகள், ஜப தபங்கள் போன்ற சாதனைகள் அனைத்தும் பயன் தராது. இந்த ஆத்மாவின் பிரதிபிம்பம்தான் நான் என்ற அறிவு மனதிடம் உண்டாகிவிட்டால் அதன் பிறகு அந்த மனம், ஜீவன் தன்னை நான் என்று ஒருபொழுதும் கூற முடியாது. அது ஆத்மாவிற்கே உண்டான சுயம்பிரகாச நான் என்பதை அறிந்து அமைதியாகிவிடும். இவ்வாறு தன் பிறப்பிடத்திற்கே திரும்பிய மனம் அதன் பிறகு வெளியே எதை செய்தாலும் அது ஈஸ்வர காரியம், அதாவது ஆத்மாவின் பிரதிபிம்பிக்கின்ற செயல் என்பதில் தெளிவாக இருக்கும். அதன் பிறகு ஆத்மனிஷ்டனாக மனம் உலக விவகாரங்களில் ஈடுபட்டாலும், உண்டாலும், உறங்கினாலும், பேசினாலும், தொழில் செய்தாலும், பாடங்களை எடுத்தாலும், பாடிக்கொண்டிருந்தாலும், பல காரியங்களைச் செய்து பலரால் பாராட்டப்பட்டாலும் தூற்றப்பட்டாலும் அவைகளால் அந்த மனம் பாதிப்படையாது. அவனே ஜீவன் முக்தன், அவனே யோகி, அவனே ஞானி. இவ்வாறு மனம் ஆத்மாவிடம் ஐக்கியப்பட்டு ஆற்றுகின்ற காரியங்களால் ஜீவனுக்கு, அதாவது மனதிற்கு ஆகாமிய கர்மம் உண்டாகாமல் தடுக்கப்பட்டு பிராரப்த கர்மாவின்படி உடல், அதாவது மனதின் ஸ்தூல உடல் இருக்கின்ற வரை இந்த உலகத்தில் பல காரியங்களை செய்து கொண்டு எப்பொழுதும் ஆத்மனிஷ்டையில் ஜீவன் முக்தனாக இருந்து கொண்டு ஒரு நாள் இந்த ஸ்தூல உடலை விட்டுவிடும்.
இந்த ஸ்தூல உடலை விட்டு விதேக முக்தி அடைந்த மனம் அந்த பரபிரம்மத்துடன் இரண்டர கலந்து விடுகின்றது. அதனுடைய பிறப்பிற்கு உடல் கிடைக்க காரணமாக இருந்த கண்ணிற்கு தெரியாத காரண தேகத்தில் சேர்த்து வைத்துள்ள பல பிறவிகளின் பதிவுகளான சம்ஸ்காரங்கள், சஞ்சித கர்மாவும் மனம் ஜீவன் இல்லாததால் பயனற்று விடுகின்றது.
இவ்வாறு மனம் ஜீவன் தன் மூலத்தில் இணைந்து விட்டதால் அது தன் தனித்துவத்தை இழந்துவிட்டது. இனி மனமும் ஆத்மாவும் ஒன்றே. இதுபோன்று மூன்று கர்மாக்களையும் கடந்த மனம் ஜீவன் கால தேசத்தை கடந்த நித்திய நிர்மல சித்தாகவே ஆத்மாவாகவே எங்கும் எப்பொழுதும் எல்லா காலங்களிலும் இருக்கும். அது பிறப்பதுமில்லை, இறப்பதுமில்லை. இதுவே பிறவாமை எனும் பெருநிலையை அடைகின்ற வழி என்பதை அறிவீராக. வெளி விஷயங்களை நினைவுகளாக பிடித்து கொண்டிருந்த மனம் இருமைகளற்று திரும்பி அகமுகமாக உள்ளே பார்த்து அந்த அறிவுடன் ஐக்கியமடைவதை ஜீவ பிரம்ம ஐக்கியம் என்று அழைக்கப்படுகின்றது. மனம் ஜீவன் ஆதியான அந்த ஆத்மாவிலிருந்து பிரதிபம்பித்த மனம் ஜீவன் மீண்டும் திரும்பி உள்முகமாக அந்த ஆதியுடன் சமமாக ஒன்றுவதைத்தான் சமாதி என்று அழைக்கப்படுகின்றது. ஆகவே இந்த உலகம் உண்மையாக தோன்றுவதற்கு மனதின் பல்வேறு நினைவுகளே காரணமாகும். இந்த நினைவுகளை நீக்கி பார்க்கின்ற பொழுது தனியாக மனம் என்ற ஒன்று இல்லை. மனம் ஆத்மஸ்வரூபத்திலிருந்து விடுபட்டு வெளிப்படும் போது இந்த உலகம் தோன்றுகின்றது. எனவே இந்த உலகம் உண்மையாக தோன்றும் வரை ஆத்மஸ்வரூபம் தோன்றாது. ஆத்மஸ்வரூபம் தோன்றும் போது இந்த உலகம் தோன்றாது.
ஜனகருக்கும் அஷ்டவக்ரருக்கும் இடையிலான ஞான சம்பாஷணை அடுத்த பகுதியிலும் தொடரும்.